கருணை கிழங்கு. இந்த கிழங்கை பயன்படுத்த தெரிந்தவர்களுக்கு உடலில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. மூல நோய் பெண்களுக்கு இப்போ பிரசவ காலத்தோட முடியும் பொழுது இந்த மூல வியாதியும் சேர்ந்து வந்துடுது. ஏன்னா தம் கட்டி இந்த குழந்தையை நம்ம ஈன்றெடுக்கும் பொழுது அந்த ஆசன வாயுவிலிருந்து சில இரத்த நாளங்களுடைய இது வெளியில் வரும் பொழுது அது மூலமாக கன்வெர்ட் ஆகிடுது.
பிரசவம் முடிஞ்ச உடனேயே கேட்டால் பிரசவத்துக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மூல நோய் வந்துச்சும்பாங்க. அது மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் உடல் சூடு அதிகமாக அந்த கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்க, டிரைவிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த உடல் சூடு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அந்த கருணைக்கிழங்கு அருமருந்து.
அதாவது ஒரு மாதம் முழுவதும் கருணைக்கிழங்கை வேக வைத்து சாப்பிட்டு வந்தால் மூல நோய் முற்றிலுமாக குணமாகும்னு அனுபவம் உள்ளவர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இதை வந்து அதிகமாக அந்த மூல மருந்து தயார் பண்ணுவதற்கு பிரதானமான பொருள்னா அந்த கருணைக்கிழங்கு தான். இது வந்து பெண்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அருமையான மருந்து இது. பெண்கள் குழந்தைகள்லேருந்து பெண்களுக்குமே நிறைய இந்த கருணைக்கிழங்கை வாரத்தில் ஒரு தடவை நம்ம சமைச்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. இதை வந்து மசியல் பண்ணலாம், காரக்குழம்பு அதாவது புளிக்குழம்பு மாதிரி வச்சு கொடுக்கலாம், பருப்போடு போட்டும் கூட்டு மாதிரியும் செய்து கொடுக்கலாம். பழைய கிழங்கு நல்ல மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய கிழங்கு இது. இதை வந்து நல்லா பழைய கிழங்கை வாங்கி அதை நல்லா வேக வச்சு தோல் உரித்து கடாயில் எண்ணெயை விட்டு வெந்தயம், ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறம் இந்த வேக வைத்து உரித்த கருணைக்கிழங்கையும் அதோடு சேர்த்து அதுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டு புளி கரைசல். எப்போதுமே இந்த கருணைக்கிழங்குக்கு வந்து புளியோடு சேர்த்து சமைக்கும் பொழுது தான் அதோடைய முழு பயனையுமே நம்ம அடைய முடியும். போட்டு வேக வச்சதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுன்னா வாரம் முழுவதும் அந்த வாரம் முழுவதுமே அந்த குழம்பை நம்ம வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் இதை செய்து குழந்தைகள், பெரியவர்கள் அனைவர்களுக்குமே இது வந்து சிறந்த உணவு. ஒரு தடவை வச்சிங்கன்னா ஒரு மூணு நாலு நாலு நாளைக்கு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சும் வச்சுக்கலாம், இல்லை வெளியில் கூட நீங்கள் சூடு பண்ணி வச்சுக்கலாம். அருமையான ஒரு கிழங்கு இது. தன் பேரிலேயே இது கருணையை வைத்திருக்கிறது. எதற்கென்றால் இந்த மூல நோய் மாத்திரை மாத்திரைன்னு போட்டு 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 எல்லாத்துக்குமே மாத்திரை போடுறோம். அந்த மூலம் இருக்கிறவங்க இதை மட்டும் தொடர்ந்து ஒன் மந்த்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த மூல நோயின் முளையை கிள்ளி எறியும். அதாவது படிப்படியாக சுருங்க வைத்து அதை முற்றிலுமாக குணமாக்கக்கூடிய.